தோல்விகளால் அடிபட்டு விட்டாயானால் உடனே எழுந்து விடு. ஏனென்றால் உன்னை விழுந்த இடத்திலேயே புதைக்க காத்து கொண்டிருக்கிறார்கள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று சரியான நேரத்தில்தான் இந்த கந்தன் உன்னை காண வந்திருக்கின்றேன். காரணமில்லாமல் அப்பன் உன் கண்களில் பட வாய்ப்பில்லை அல்லவா? என் பிள்ளைக்கு நாளைய விடியல் என்பது நிச்சயமாக வாழ்க்கையில் பேரதிசயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விடியலாக இருக்கப் போகின்றது. என் குழந்தையே, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் எல்லாமும் உனக்கானதாக மாறிவிட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நான் உன்னோடு இருந்து உனக்கான நன்மைகளை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய தருணமும் வந்துவிட்டது. ஒரு நாள் ஒரு நொடிப்பொழுதேனும் இந்த கந்தனை நீ நினைத்து விட்டாயானால் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் உன் வாழ்க்கையில் நான் இருப்பேன் என்பதனை மறந்து விடாதே. முருகா என்று நீ அழைக்கின்ற தருணம் உன் அப்பன் உன் அருகில் இருப்பான் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு வேண்டாம். என்ன நடந்து விட்டது, ஏது நடந்து விட்டது என்று சொல்லி என் பிள்ளை நீ வருத்தப்பட்டதும் கண்ணீர் வடித்ததும் போதும். இனி உனக்கான நேரம், உனக்கான வாழ்க்கை, உனக்கே உனக்கான நம்பிக்கையை உன் கைகளில் கொடுக்க வேண்டிய தருணம். அத்தனையையும் ஒரு சேர உன் முன்னால் கொண்டு வந்து நான் நின்று கொண்டிருக்கின்றேன். என்ன நடந்து விட்டதோ அதுவெல்லாம் நல்லதாகவே நடந்தது. இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற விஷயமும் உனக்கு நல்லதற்காகத்தான் நடக்கின்றது. இனி என்ன நடக்க வேண்டுமோ அதை நல்லபடியாக நான் நடத்தி கொடுப்பேன் என்பதும் உண்மை. இந்த நிலை மாறி உன் வாழ்க்கையில் எந்த நிலை வந்தாலும் அந்த நிலையையும் நீ நல்லபடியாக எதிர்கொள்ளத்தான் போகிறாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன்னோடு இருந்து நான் உனக்கு தர நினைக்கின்ற விஷயங்கள் எதுவானாலும் அதையெல்லாம் நீ முழுமையோடும் மனநிறைவோடும் ஏற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். கஷ்டத்தோடும் கவலையோடும் எப்பொழுதும் இருக்காதே. உன்னுடைய கண்ணீர் துளிகள் இன்னொருவருக்கு சந்தோஷத்தை கொடுக்கின்றது. நீ கஷ்டத்திலேயே முடங்கி கிடப்பது இன்னொருவருக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிறது என்றால் அதை ஒருபொழுதும் நீ செய்யக்கூடாதல்லவா? இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதையெல்லாம் என்னவென்று உணர்ந்து அதற்கு ஏற்றது போல உன் வாழ்க்கையை நீ புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். அத்தனை மாற்றங்களும் உன்னை நிச்சயமாக வந்து சேரும். அத்தனை விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு எதிர்பாராத ஒவ்வொரு நொடிப்பொழுதையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை என் பிள்ளை நீ மறந்து விடாதே.
உன்னால் என்னவெல்லாம் சாதிக்க முடியும் என்று நீ நினைக்கிறாயோ அதையெல்லாம் நீ சர்வ நிச்சயமாக தெளிவாக இந்த வாழ்க்கையில் சாதிக்க முன்னே வந்து கொண்டே இரு. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் என் பிள்ளைக்கென இந்த வாழ்க்கையில் நான் கொடுக்க நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாகவும் நிறைவாகவும் நான் கொடுத்து விடுவேன். என் குழந்தையே, நீ நினைக்கிறாயா அப்பா முருகா உன்னை வணங்கியதில் எனக்கு என்ன பலன் என்று? நிச்சயமாக நீ நினைக்க மாட்டாய். எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் கந்தனின் அன்பு ஒன்றே நமக்கு இந்த வாழ்க்கையின் முழுமையானது என்று சொல்லி என்னை தேடி வருகின்ற குழந்தை அல்லவா நீ. நீ என்னவெல்லாமோ மனதிற்குள் வேண்ட வேண்டும் என்று நினைத்து வரலாம். ஆனால் நீ என்னை கண்டுவிட்டால் உன் மனதில் இருக்கின்ற அத்தனை விஷயங்களும் உன்னை விட்டு பறந்தோடிவிடும். நீ எதை நினைத்திருந்தாலும் அதுவெல்லாம் உன்னை விட்டு விலகிச் சென்று கந்தனை கண்டதும் உனக்கு புல்லரிப்பும் பூரிப்பும் தான் ஏற்படுமே தவிர நாம் என்ன நினைத்து கந்தனிடம் எதை கேட்க வந்தோம் என்பதை அந்த நொடிப்பொழுதில் நீ மறந்து விடுவாய். அதுதான் உன் அப்பன் என்னுடைய மகிமை. ஏனென்றால் உன்னுடைய மனதில் இருக்கின்ற அந்த விஷயங்களை எல்லாம் நான் ஏற்றுக்கொள்கின்றேன். நீ என்ன நினைத்து வந்தாயோ அதை உன்னிடத்திலிருந்து நான் எடுத்து கொண்டேன். அதன் பிறகு அது உனக்கு நினைவில் இருக்க வாய்ப்பில்லை அல்லவா? என் பிள்ளையே, இதையெல்லாம் உணர்ந்திட்டால், இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நீ புரிந்து கொண்டால், இனி நடப்பது எல்லாம் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்துவதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை கொடுப்பதும் சர்வ நிச்சயமாக உறுதியான விஷயமாக இருக்கும். எப்பொழுதும் உன் மனதிற்குள் நீ நினைப்பதை சரியாக நினைத்துக்கொள். எப்பொழுதும் மாறி மாறி ஒரு விஷயத்தை நினைக்கக்கூடாது. இப்பொழுது என்ன வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதையே காலம் முழுவதும் உறுதியாக உன் வாழ்க்கைக்கு வேண்டும் என்று நீ நினைக்க வேண்டும். அப்படி நீ நினைத்தால் மட்டும்தான் அது உன் வாழ்க்கையில் சாத்தியமாகும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்லதொரு நேரமும் நல்லதொரு திருப்பமும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்க காத்து கொண்டிருக்கும் பொழுது இதையெல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொள்ள துணிவோடு இருக்க வேண்டும். கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு பல வெற்றிகள் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்க காத்து கொண்டிருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, சந்தோஷம் என்பது இந்த வாழ்க்கையில் உனக்கு என்றும் என்றென்றும் நிரந்தரமானது. அதை உன்னிடத்திலிருந்து பறிக்க வேண்டும் என்றால் அதற்கு இந்த கந்தனை தொட வேண்டும் அல்லவா? அப்பன் முருகன் அதற்கு ஒரு பொழுதும் யாருக்கும் இடம் கொடுக்கவும் மாட்டேன். அதற்கான வாய்ப்புகளை நான் உருவாக்கி கொடுக்கவும் மாட்டேன். உனக்கென என்ன நடந்தது, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தது என்பதனை என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. என் பிள்ளையே, எதிர்பாராத நேரங்கள் என்பது எப்பொழுது இந்த வாழ்க்கையில் நமக்கு நடக்கும் என்பதனை நீ உணர வேண்டும். எப்பொழுது இறை நம்பிக்கை அதிகமாகின்றதோ, எப்பொழுது தெய்வத்தின் மீது உனக்கிருக்கின்ற எண்ணங்கள் தெளிவாகின்றதோ, அப்பொழுது இந்த வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் உனக்கு நடக்கும். அதையெல்லாம் நீ நினைத்திட்டால் போதும். அத்தோடு சேர்ந்து இந்த வாழ்க்கையில் நீயும் முன்னேறுவதை உன்னால் உணர்ந்திட முடியும். என் பிள்ளையே, என்ன நடந்திட்டாலும் எது வந்திட்டாலும் அதிலிருந்து நீ பெற வேண்டி நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் இந்த வாழ்க்கை என்னாலும் கட்டுப்பட்டு நிற்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ நினைப்பது உன் வாழ்க்கையாக மாற வேண்டும் என்றால் உனக்கு தெய்வத்தின் மீது கொண்ட நம்பிக்கை இன்னமும் அதிகமாக வேண்டும். தெய்வத்தின் மீது கொண்ட நீ எண்ணங்களும் உனக்கென இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் சரி என்பதனை நீ நிலைநிறுத்தி உன் மனதிற்குள் வைத்திருக்க வேண்டும். தேவையில்லாமல் என் பிள்ளை எதையும் தொலைத்து விட்டோம் என்று நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. உனக்கான விஷயங்கள் அத்தனையும் உன்னை வந்து சேர்வதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். நான் இருப்பதையும் நீ இந்த வாழ்க்கையில் என்னவென்று நிச்சயமாக சரியாக உணர்ந்திடுவாய். எந்த நொடிப்பொழுதிலுமே என் பிள்ளைக்கு நான் இனிமேல் இருந்து தரக்கூடிய விஷயங்கள் உன்னை எந்த அளவிற்கு உயர்த்தப் போகிறது என்பதனை நீ கண்கூடாக காணத்தானே போகின்றாய். என் பிள்ளையே, இன்று என் பதிவினை நீ முழுமையாக கேட்டிருப்பாயானால் இந்த கந்தன் சொன்னது போல உண்மையாகவே நீ அன்பால் என்னை தேடி வருகிறாய் என்றால் சரவண பவ என்று எனக்கு இன்று நீ பதிவிட்டுச் செல். என் பிள்ளையே, சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய பல நல்ல மாற்றங்களை நீ உணரத்தான் போகின்றாய். இனி நீ இந்த கந்தனை உணர்ந்ததற்கு நினைத்து நினைத்து மனமகிழ்ச்சி அடையத்தான் போகின்றாய். அப்பன் முருகன் உன் முன்னால் நின்று உனக்கு அத்தனையும் நடத்தி கொடுப்பது சாத்தியமே. யார் உன்னிடத்தில் இது சாத்தியமில்லை என்று சொன்னாலும் அதை நீ நம்பாதே. என் பிள்ளையே, இது நாள் வரையிலும் உன்னை காயப்படுத்தியவர்களும் இது நாள் வரையிலும் உன்னை வேண்டாம் என்று உதறி தள்ளியவர்களும் உன்னுடைய அருமை பெருமை புரிந்து இனி உன்னை தேடி வருகின்ற நேரம் வெகு விரைவில் வந்து கொண்டே இருக்கின்றது.
அதனால் வரையிலும் நீ தைரியமாக இரு. எப்பொழுதும் போல நான் இருப்பதை உன்னால் நிச்சயமாக உணர்ந்து கொள்ள முடியும். என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் உனக்கு வருகின்ற பிரச்சனைகளிலிருந்து நான் உன்னை மீட்டெடுக்கிறேன் என்பதனை நீ நம்புவாயானால் இனி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை சர்வ நிச்சயமாக நல்வழிப்படுத்தும் என்பதனையும் என் குழந்தை நீ தெரிந்திடுவாய். வாழ்க்கை உனக்கும் தெய்வங்களுக்கும் இடையில் இருக்கின்ற பிணைப்பை அதிகப்படுத்தி இருக்கின்றது. அதனால் இப்பொழுதாவது அதை நோக்கி உன்னுடைய பயணத்தை தொடர்ந்து கொண்டே இரு. என்றும் என்றென்றும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.